வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா புலசுக்காய். இப்போ பாருங்கள், புலசுக்காய் செய்கி எல்லாம் முடிஞ்சு. இப்போ பாருங்கள், புலசுக்காய் வேக வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லி இலை, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு அரைக்கலாம் அரைக்கலாம். பாடு பாருங்கள், மிளகு, கிராம்பு, பட்டை எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் அரைக்கணும். வாங்க வெண்டால போட்டு அரைச்சிக்கலாம். புதுசுக்காய் வேக வச்சுருக்கேன், நல்லா வேகுது. புதுசுக்காய் வேக வச்சு தான் குழம்பு வைக்கணும். வேக வச்சுருக்கேன் பாருங்கள். வாங்க மிக்சியில் போட்டு மிளகெல்லாம் அரைச்சிக்கலாம். மிக்ஸி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டேன் மிளகு, கிராம்பு, பட்டை எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை அரைச்சிக்கலாம். பாருங்க, பொடியாக அரைச்சாச்சு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு அதையும் நல்லா அரைச்சிக்கலாம். வாங்க அரைப்போம். பாருங்கள் நம்மளே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு. அப்புறம் கடுகு, வெந்தயம், சீரகம் மூணு இருக்குது. இங்கே இருக்குது மிளகா மிளகாத்தூள், மிக்ஸ் மசாலா, கச்சிக்காத்தூளும் மிக்ஸ் மசாலாவும் இருக்குது. இங்கே எனக்கு இருக்குது மல்லித்தூள். இதெல்லாம் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இப்போ நண்பர்களே இதை வறுக்கலாம், வறுக்கணும். பாருங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே எல்லா சாமானும் ரெடியாக இருக்குது. இதை வறுத்து எடுத்துட்டா ரெடி. அதை பிற்பாடு குழம்பு வைக்க போகலாம். இதில் சேர்க்கறதுக்கு புளி, புளியும் சேர்க்கணும். புளி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இதை வறுத்துக்கிட்டு வந்துடலாம். நண்பர்களே, அதையும் வறுத்து ரெடியாக வச்சாச்சு. பாருங்க, பதமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும்.
இப்போ வாங்க குழம்பு வைக்க போகலாம். பொலஸ்காவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வாங்க மாற்றலாம். பொலஸ்காவை மாற்றியாச்சு. இப்போ இதே எண்ணெயை ஊற்றிக்கலாம். வாங்க எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு நண்பர்களே. கடுகு வெந்தயத்தை போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், கடுகு வெந்தயம் சீரகம் எல்லாத்தையும் ஒன்றா போடுறேன். போட்டாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை போடுறேன். இந்த பாருங்கள் இஞ்சி பூண்டு. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த பாருங்க கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டாச்சு. கொஞ்சம் வதங்கட்டும். கருவேப்பிலையும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். கத்திரிக்காய் தூள் ஒரு ஸ்பூனை போட்டுக்கலாம். கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம் நண்பர்களே. பாருங்கள் வெங்காயம் பச்சை மிளகா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம்.
அதோடு சேர்த்து மல்லி இலையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலையும் போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. வாசம் தூக்குது நண்பர்களே, பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வறுத்து வச்ச கொச்சிக்காய் தூளையும் வறுத்து வச்ச இந்த மிக்ஸ் மசாலா, கொச்சிக்காய் தூள், மல்லித்தூள் நல்லா இதில் போட்டு அப்படியே பிரட்டிக்கலாம். எல்லாம் போட்டு பிரட்டியாச்சு நண்பர்களே. இப்போ பொலசுக்காக போட்டுக்கலாம். தான் பாருங்கள், பொலசுக்காக அப்படியே ஊற்றிடலாம். போட்டாச்சு. அதையும் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு முதல் போட்டேன் பத்தில், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டாச்சு. அதை கிண்டி விடலாம்.
இப்போ அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. புளியை ஊற்றணும். கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம் நண்பர்களே. இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன், புளியை ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. இப்போ நம்ம என்ன செய்வோம்னா, அரைச்சி வச்ச மிளகு, கிராம்பு, பட்டை அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் அப்படியே போட்டுக்கலாம்.
إيه الأخبار؟ خلاص هذا؟ خلاص إيه الأخبار؟ إيه الأخبار والأوراق؟ خلصت المذاكرات ولا لسه؟ إيه؟
இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. சக்கா குழம்பு ரெடி நண்பர்களே. சக்கா குழம்பு ரெடி. வாங்க நண்பர்களே, சாப்பிட போகலாம். வாசம் தூக்குது நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள். ரெடி ஆயிடுச்சு குழம்பு. வாங்க இறக்கிடலாம். பாருங்கள், புலசக்காய் குழம்பு, மீன் குழம்பு, பருப்பு குழம்பு. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.